கருப்பசாமி தங்க கலசம்.
உட்காருமா. மனதளவுல நீங்க ரெண்டு பேருமே ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கீங்க. அதனால உங்களுக்கு ஓப்பனா சொல்லாம நான் மறைச்சே சொல்லுதேன். பையனுக்கு என்ன செஞ்சு தரணும்?
கல்யாணம்
அவன் இஷ்டத்துக்கு கல்யாணம் முடிச்சா நம்ம ஏற்றுக்கலாமா?
அவன் அந்த மாதிரி இல்லை, நீங்க பார்த்து தான் முடிக்கணுங்கிறான்.
அப்படியா? சரி. ஏன் இந்த வார்த்தையை நான் கேட்கிறோம்னு தெரியுமா? இவ்வளவு நாளும் அவன் மனசு அப்படி ஒரு வலையில மாட்டி இருந்துச்சு. அந்த நிலைகள்ல தோற்று துயரமடைந்த பிறகுதான் இப்போ ஒரு முடிவுக்கு வந்திருக்கான். ஆனா நீங்க அந்த முடிவை எடுத்த பிறகு மீண்டும் அங்கிருந்து ஒரு கொக்கி விடுது. அப்பொழுதும் அவன் பாதிக்கப்பட்டுருவானோன்னு நினைச்சுதான் இந்த வார்த்தையை நான் கேட்டேன். அவன் மனசை அந்த பக்கம் போக விடாம ஒரே முடிவா முடிச்சு வரக்கூடிய வைகாசிக்குள்ள பெண் இதுதான் என்று நிர்ணயிச்சிருந்தா போதுங்களா? கால் வந்து வரலாம். யாருப்பா அரட்டு பெண்ணு நம்ம பார்க்காத சாமியா? இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. ஏன்னா வழி மறக்காங்க.
மறைக்காதீங்க, நீங்க மறைக்காதீங்க, ரெண்டு பேரும் மறைக்காதீங்க, நீங்க மறைக்காதீங்க.
ஆடாத
அந்த அண்ணாச்சிக்கு தள்ளி விடுப்பா, மறைக்காத.
என்ன கையை விடுங்க. கொஞ்ச நேரம் சந்தோஷமா ஆடட்டும்.
பையன் சாமி வர்றதெல்லாம் வெளிநாடு வெளிநாடுன்ட்டு.
பிள்ளைக்கு வைகாசிக்குள்ள மனக்கோலத்தை உருவாக்கி தாரேன். இப்போதைக்கு இன்னும் 3 ஆண்டு காலங்கள் இந்த பணிகள் இப்படித்தான் தொடங்கும். இன்னும் 3 ஆண்டுகள் கிரகம் அதுதான்.
ஆ ஆ
ராமனுக்கு 14 வருஷம் கானகத்தை போல இந்த பையனுக்கு இன்னும் 3 ஆண்டு காலங்கள் பெற்றோர்களுக்கு அப்பாற்பட்டு இருந்து சம்பாத்தியம் செய்யணும் என்ற பாக்கியம்தான் இருக்கிறது.
வெளிநாட்டுல
ஆமா, அதனால கவலைப்பட வேண்டாம், வெற்றியாக்கி தாரேன். ஒண்ணு போல காலில் வந்துட்டுவாங்க. இவரை நம்ம கோயில் அட்வைசரா போடுங்க. கருப்பசாமிக்கு பக்கத்துல வா. தேவையில்லாம மனக்குழப்பத்தினால அடிக்கடி உடல் வலியும் வேதனையும் வருது.
கல்யாணம்
அது மனநோய் மராசக்தி. உடல்ல ஒரு பிரச்சனையும் இல்லை. என் மேல பாரத்தை போட்டு தைரியமாறு, உன் பிள்ளைய மங்களகரமா நான் வாழ வச்சு தாரேன்.
வர்ற
வரக்கூடிய புதன்கிழமை அன்று மாலையில் என்னை வந்து பார்க்க வேண்டும். பையனுடைய போட்டோ, ஜாதகம் ஜெராக்ஸ்.
சாமி அப்புறம் உறவு சாமி. சரி சாமி.
சந்தோஷமா வாங்க, சந்தோஷம்.
கல்யாணம்.
கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. ஓ என்ன ஓங்க, ஓ என்னடா என்னடா சும்மா ஓணும் அந்த வார்த்தையை கூட இந்த உலகத்தை சொல்லக்கூடாதா? ஏ என்னப்பா நீங்க எல்லாம் ஓ சூர்னு சொன்னேன், அதுக்குள்ள இவன் இப்படி வந்துட்டான். ஓ சூர் வா.
எனக்கு மரம் மட்டும் எனக்கு என்னடா வேணும்? கால் வந்துட்டு வா. நீ என்ன இப்படி சர்க்கஸ் பண்றியா? இப்படி ஒரு உருட்டு, இப்படி ஒரு உருட்டு, எந்திரிச்சு ஒழுங்கா காலில் விழுடா. வர்றான். இப்பதான் ஒழுங்கா கும்பிட்டு இருக்க. அதாவது ஒரு மனிதனை ஏன் காலில் விழுந்து கும்பிட சொல்லுதுன்னு தெரியுமா உங்களுக்கு? சும்மாவா சொல்லுதோம்? அப்படி அடிக்கடி அதை குறிந்து வளைந்து கும்பிடும் பொழுதெல்லாம் அவன் மனசு டக்குன்னு சாமி அப்படின்னு நினைப்பான். அந்த உள்மன கதவு திறந்துரும். அப்போ மனசுல இறைவன் வந்துருவான். அதுக்கு பிறகு நான் சொல்றது ஈஸியா இருக்கும். அப்படி இல்லைன்னா இவன் கல்லன், இவன் இல்லைடா உலகத்துல மனுஷன் மனத்துக்குள்ள அடக்கி வச்சுக்கிட்டே உம்முன்னு உட்கார்ந்துருப்பான். மனக்கதவை திறக்க வேண்டாமா? பகவான் மனத்தை விடணுமா வேண்டாமா? அதுதான் 12 ஆண்டு காலங்களுக்கு முன்னாலேயே மண்ணு மனையால பிரச்சனை உன் குடும்பத்துக்கு வந்துருச்சு. இப்ப ஈராண்டு காலங்களாக அழுத்தமா வந்து பெரிய போராட்டம் நடந்து சட்டப்படியான பிரச்சனைகளை சந்திச்சு சண்டையில் உயிர்கண்ட வந்துருமோ என்ற பயம் வந்து என்னை பார்க்க வந்திருக்கிறாய். கால் வந்துட்டுவான். புரியுதா? இப்போ இந்த பிரச்சனையை தீர்த்து உனக்கு வெற்றி தந்தா போதுமா? உனக்கு பின்னால ஒரு பெண் தெய்வம் வந்து நிக்கி. அந்த தெய்வத்தினுடைய துணை உன் வாழ்வுக்கு துணையாக இருக்கும். அதனால இந்த எதிரிகளை மடக்கி உனக்கு நான் வெற்றியாக்கி தரேன். வேற என்னடா வேணும்?
அம்மனே எனக்கு வசமாகணும்.
வசமாகணும். என்ன இந்த மந்திரத்தை கேட்க வேண்டிய கேள்வி இல்லாடாது. அதான் ஒரு பெண் தெய்வத்தை வந்து நிக்கா. நீ அவளை வச்சு என்ன செய்ய போறியா?
செய்யலாம். இப்போ எல்லாம் துரத்தி விட்டுட்டு எங்களை நான் இப்போ அந்த சாவியெல்லாம் வாங்கிட்டாங்க.
இல்ல அந்த சாமியை வச்சு எதுவும் செய்ய போறியா? நீ கால் வந்துட்டு வா.
எதுவும் இல்லை சார்.
தொண்டுக்கென்றே அலைவான் கேலிக்கு ஆளாவான். இந்த வார்த்தைக்கு எதுவும் தொடர்பு இருக்கா? தெய்வ தொண்டுகளை செய்து சமுதாயத்தால் பாதிக்கப்பட்டு இப்ப அந்த தெய்வத்துக்கும் உனக்கும் துணை இல்லாத நிலையில நீ உட்கார்ந்துருக்க.
ஆமாம், உண்மைதான்.
இப்ப நீ என்ன நினைக்க, நீங்கெல்லாம் கோயிலை கும்பிடுறா, அந்த தெய்வத்தை நான் வசப்படுத்திருந்தேன், தெய்வம் எனக்கு கோயில் உங்களுக்கு அப்படிங்கிற மனநிலைகளை நீ கொண்டு வந்திருக்க. அப்படி அந்த தெய்வம் 1000 பேருக்கு அருள் கொடுக்கும் தெய்வம் உன் பின்னால மட்டும் வந்து நிக்காதுடா, புரிஞ்சிக்கா. புரியுதா? நீ நினைக்கிற நேரம் உனக்கு உதவ வைக்கிறேன், நில பிரச்சனையை தீர்த்து தாரேன்.
நிலம் ஃபஸ்ட்டு.
அடுக்கடுக்கா 1000 கேள்வி கேட்காத. இந்தா ஆனந்தமா வா பார்க்கலாம், போயிட்டு வா. அதே ஓசூர் எல்லை தன் மகளை பத்தி கேட்க வந்தது யாரு? மகளா மகனா? மகன் வரலாம்.
இங்க விழுந்துருங்க.
அப்படியா? சரி. எண்ணாத எண்ணம் எல்லாம் எண்ணி எண்ணி ஏங்குதே, எந்த நுள்ளம் துள்ளி விளையாடும். அது யாரு?
சார் தாத்தா கடை வருதல்ல, அதுக்கு தமிழ்ல இருக்கா?
தாத்தா. தமிழ் புரியுங்களா உங்களுக்கு?
தமிழ் புரியல, கன்னடம் தானாங்கக்கா.
எனக்கு புரியும். புரியும் சொல்லுங்க. எனக்கு புரியும்.
அந்த உலக தெரியுமாடி கன்னடா சரி சரி. அவன் என்னன்னு கேட்டு சொல்லு.
ஆ சரி.
இல்லை சொல்லுங்க, புரியும். தமிழ் புரியும்.
உனக்கு என்னப்பா செய்யணும்?
ஐயா வண்டி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம், டிரான்ஸ்போர்ட்டு.
கால் வந்துட்டு வா. தம் மொழி லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்கு. என்ன கொஞ்சம் கொஞ்சம் கண்ண முடிக்காங்க, என்னன்னு கேட்குறேன். அம்மா பராசக்தி, அங்காளம்மன் கோயில் எங்கடா இருக்கு?
ஒரு ಮನೆ ಪಕ್ಕದಲ್ಲಿ
ஊர் பக்கத்தில்
சரி, ஓகே.
வீட்
இப்போ நீ ஆரம்பிச்சிருக்கிற தொழில நஷ்டம் இல்லாம காப்பாத்தி தாரேன். உன் கூட ஒருத்தன் வந்து ஹெல்ப் பண்ணதுக்கு வாரம்னு சொல்லுவான். அவனால உனக்கு ஏமாற்றமும் பண துரோகமும் நடக்கும். அதனால அவனை வரவிடாம தடுத்து நிறுத்திக்கா, அதுவே உனக்கு துணையாக இருக்கும். அப்படி இல்லைன்னா உன்னுடைய லட்சக்கணக்கான பணங்களுக்கு குழப்பம் வந்துடும். இப்போ நீ நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய இடம் வந்து நல்ல இடம்தான், வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணும்?
அது சிங்கிள் சொல்ல இருக்கு. அது 3 வருஷமா
3 மாதம் கழிச்சு அதை தொடர்ந்து தாரேன். சற்று பொறுமையாக இருங்கள், ஜெயிக்கிறேன். இந்தா
கடை ஒன்று இருக்கு, அப்பா பார்க்கறதுக்கு கடை.
உங்க அப்பன் பெற்ற கடன் இந்த பணத்தால தீரும். போ, நல்லா இருங்க. வாருங்க பெரியவர்களே.
ಅವ್ರು ಕೇಳಿದ
திருநெல்வேலிங்க
இந்த
ஐயா அவருக்கு இது கேட்கணும். அவர் பையன்
ஐயா துணை. நான் கூப்பிட்டவர்களுக்கு மட்டும் சொல்லி பழகிட்டேனே, தான் பார்த்தேன். என்ன வேணும் ஐயா?
அவர் பையன் வந்து
வீடு இல்லை, அதெல்லாம் எல்லாம் கட்டி வீடு கட்டி மக்கள் అయిపోయింది. இல்லை தோட்டத்தில் என்ன ஜமீன் சொல்லிக்கிறாங்க, அது கேட்க தான் வந்தேன்.
அவரு இப்போ வீடு கட்டியிருக்காரு, பாதியில முடிச்சுட்டு பாதியில விட்டுருக்காரு. அவர் பையன் வீட்டுக்கு வர மாட்டேங்கிறாரு சரியா. வண்டி ஓட்டிட்டு ஊருக்கே வரதில்லை.
சொன்னா அப்படியா? முனீஸ்வர சாமி எங்க இருக்காங்க?
முனீஸ்வரன்.
எங்கள் தோட்ட பக்கத்தில் இருக்கு.
அவருடைய பார்வை பெற்ற இடத்துலதான் உங்களுடைய வீடு அமைஞ்சிருக்கு.
ஆமாம்.
சரிண்ணா? அவன் பையன் ஏற்கனவே இன்னும் 1.25 வருஷத்துக்கு பெற்றோரை பிரிஞ்சுதான் இருக்கணுங்கிற விதி உடையவன். இப்ப பிடிவாத தன்மையால மாறி இருக்கான். அவனை வர வச்சு தாரேன். இந்த அப்படி வெற்றி உண்டு. போயிட்டு வரலாம். கர்மசாமிக்கு அதே ஓசூர் எல்லை. வாழ்க்கைக்குன்னு எனக்கு எந்த ஆதாரமும் இல்லையே, எனக்கு என்ன வழிகாட்ட போறேன்னு கேட்டு வந்தவங்க.
இங்க வந்து
உன் வீட்டுக்காரங்கம்மா கால் வந்துட்டு வா. என்னடா மேலே போட்டுருச்சோ?
கண்ணிழந்த மனிதன் முன்னே ஓவியம் வரைந்தார். என்ன செய்யணும்?
வியாபாரம் சார், வியாபாரம்.
கண்ணை முடிக்கா பார்ப்போம். அம்மா யார் நீ? அப்படியா? உன் வீட்டுக்குள்ள போய் பார்த்தேன், வெங்கடாஜலபதியுடைய அருள் உன் வீட்டுக்குள்ள இருக்கு. அவருக்கு நீயும் சில செய்ய வேண்டும் என்று சொல்லி அதை நிறைவேற்ற முடியாத குறைகளும் இருக்கு. இப்போ 3 வருஷ காலமா கடன்களும் மனவேதனையும் பட்டிருக்கீங்க. இப்போ நீங்க நடத்துற தொழில 6 மாதமா அல்லல் பட்டு கடனால துன்பப்பட்டிருக்கீங்க. அதை வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? காலை விட்டுருவோம். இந்தா பக்கத்துல வா, வெற்றியாக்கி தரேன். நல்லது, நல்லா இருங்களே. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. புதுக்கோட்டை, நாகமலை புதுக்கோட்டை அல்ல, தொண்டைமான் புதுக்கோட்டை. அழைக்கிறோம் மகளே, அழைக்கிறோம், அழைக்கிறோம்.
உசுர் முடிஞ்சு புதுக்கோட்டை உசுர உட்காருங்க. அங்க உசுர உட்காருங்கப்பா.
பரவாயில்லையே, நல்லா வேகமா இருக்காங்கல்ல. என்ன உடல் ஆரோக்கியத்தை பற்றியும் தன் வாழ்க்கையை பற்றியும் கேட்க வந்தது யாரு? ஆரோக்கியம் என்னடா உனக்கு? சரி, உனக்கு என்னம்மா?
உடல் ஆரோக்கியமா இருக்குது, உடம்பு சரியில்லாம
என்ன செய்து?
ஒரு பக்கம் கால் வலிக்குது.
இது யாரு? பெண்ணடியாள், அரசன் பெண்ணடியார் ரெண்டு வருவாங்க.
நீ ஓரமா நில்லுங்க.
ஏ அப்பா, ஏ ஐயா, படுத்தா எந்திக்க முடியலையே. ஏ அம்மா, பூனை குட்டி வருது. உங்க வீட்டுக்குள்ள போனேன், சகுனம் நல்லா இல்லை, பூனைக்குட்டி குறுக்க வருது. புரியுதா? 3 ஆண்டு காலங்களாக அடிக்கடி உடல் சம்பந்தமான வேதனையும் பணம் சம்பந்தமான ஏமாற்றமும் இடம் சம்பந்தமான போட்டி பொறாமைகளும் நடந்து நீங்க துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா? சாதகத்தை போய் கேட்டா, நீ இப்பெல்லாம் முன்னா உனக்கு ஒண்ணுமே நடக்காதியா, நீ பொறுமையா இருந்து வாங்கிக்கா, அதுதான் நிலைமை அப்படின்னு வந்திருக்கு. இப்போ உனக்கு நரம்பு சம்பந்தமான பிணிகள் இருக்கும், இவைகளை நீக்கி தெளிவு பண்ணித்தாரேன், கடன்களை நீக்குதேன். வேற என்ன வேணும்?
பெரிய பையன் கொஞ்சம் திருந்தி வாழணும்.
அவனை திருந்திருத்தாரேன். புடி, இந்தா அவன் திருந்துவான்னு நினைக்கிறியா, திருந்தணும்னு நினைக்கிறியாடா?
திருந்தணும்னு நினைக்கிறேன்.
திருந்தணும்னு நினைக்கிற அப்படின்னா அவன் கொஞ்சம் வருந்த வேண்டியது இருக்க.
ம்.
புரியுதா உனக்கு? புரியலையா? புரியும்படி சொல்லிடட்டுமா? அவன் வச்சிருக்கிற நட்பு நல்ல நட்பு இல்லை.
சரி.
இரவில் காலதாமதமாகி வீட்டுக்கு வரக்கூடிய நட்பு.
ம்.
அந்த கூட்டாளி ஆண்பாலா பெண்பாலான்னு உனக்கு தெரியாது, ஆனா எனக்கு தெரியும். புரியுதா புரியலையா? அதனால அந்த நிலைகள்ல இருந்து நான் மாற்றி தாரேன். அடுத்த வாரம் புதன்கிழமை என்னை வந்து பாரு. வா, வெற்றி பக்கத்துல நல்லா இருப்பவர்களே, சந்தோஷம். அதே தொண்டைமான் புதுக்கோட்டை, என் பொண்ணு என்கிட்ட பேச மாட்டுக்கா, என் சொல்ல கேட்டு வர மாட்டுக்கா. ஒரு பெண்ணடியால் இப்படி ஒரு கேள்வியை கேட்கா. சிரிக்குமா கப்பச்சுக்கா? என்னம்மா சௌக்கியமா, எப்படி இருக்குது மனசு? யாதோ வந்தன் ஞாபகத்தாலே வச்சு கிடக்குது உசுரே. உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஒரு பிள்ளை உன்னைய எடை போட்டு பகைச்சு போய் உட்கார்ந்துருக்கு. இன்னொரு பிள்ளை தன்னுடைய வாழ்க்கைக்கு முடிவு கிடைக்காம குழப்பிக்கிட்டு இருக்கு. இதற்கிடையில உனக்குன்னு உள்ள பாதுகாப்போ குடியில மிதந்துகிட்டு இருக்கு. இவைகள்லாம் சரியாக்கி தந்துட்டா என் வாழ்க்கை நல்லாயிரும்னு கேட்க வந்திருக்கேன். காலில் விட்டுவா. எப்போ வந்து பாரு, சும்மா சொன்னேன். அதனால இதெல்லாம் மாறுமா? நிச்சயமா மாறும். தை மாதம் மாறிவிடும்.
என் மக வரணும்.
வர வச்சுட்டேன். சந்தோஷமா இரு, உன்கிட்ட பேசுவான்.
உழைக்கிறதுக்கு பொழப்பு வேணும்.
தாரேன். நல்ல சமையல் பண்ணுங்க.
அந்த சமையல் இந்த வீடு வரணும்.
சரி போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு உடல்நிலையாலும் பிள்ளைகளாலும் பாதிக்கப்பட்ட மகன், பொம்பளை பிள்ளையால பாதிக்கப்பட்டதாரு. கால் வந்துட்டு வா. நீ எப்படி உங்களை நான் செட் பண்ணி கூப்பிடுறது? தம்பி நல்ல காலில் விழல. பொய்யனேன் பிள்ளைகள் எல்லாம் பொறுத்திடல் வேண்டும் போற்றி, ஐயனே அப்பனே அரசனே போற்றி போற்றி. அது யார் எழுந்தது? பொய்யனேன் பிள்ளைகள் எல்லாம் பொறுத்திடல் வெற்றி வெற்றி, மெய்யனே மெய்யருடைய மேவிய வளைவே, என் ஐயனே அரசனே அப்பனே போற்றி போற்றி. ராமலிங்க அடிகளார் எழுதிய பாட்டு. இன்னொரு தடவை கால நாமக்கல் ராமலிங்கம் இல்ல, வடலூர் வள்ளலார் ராமலிங்கம் பிள்ளை அவர்கள் எழுதிய பாட்டு.
திசை மாறிய கப்பலை போல உன் பிள்ளையினுடைய உள்ளமும் மனசும் கொஞ்சம் மாறுபட்ட குணத்துல உட்கார்ந்துருக்கு. அதை சீர்படுத்தக்கூடிய நேரம் வருமானு கேட்டேன். இப்போதைக்கு சனி பகவானுடைய பார்வையால உள்ளம் கோணலாகிருக்கு. அதை சீர் பண்ணி தந்துடுறேன். உனக்கு உடலால இருக்கிறது சாதாரண வலிகளே தவிர ஆபத்துக்குரிய வலிகள் இல்லை. இப்போதைக்கு கடன்களும் மன உபாதையும் உனக்கு நிறைய இருக்கு. கால் வந்துட்டு வா. வரலாம். இந்தா ஜெயிச்சு தாரேன். ஒரு வாரம் கேட்டுக்கா,
என் பிள்ளைய பேசணும் சாமி.
பேச வச்சு தாரேன். நல்லா இருக்கு. கருப்பசாமிக்கு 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 முதுகுளத்தூர், முதுகுளத்தூர் ராம்நாட்டு பகுதி. யார் பார்க்கா ராம்நாட்டு பகுதி? உனக்கு பரப்பக்கூடிய அப்போ கருப்பசாமி ஒரு வேலை சம்பந்தமாக முடிவெடுக்கணும்னு நினைச்சிருக்கிற, அதை எனக்கு ஜெயிக்க முடியுமா முடியாதா அப்படின்னு ஒருத்தன் கேட்க வந்திருக்க. யாருப்பா இது? வரலாமே, சந்தோஷமா வந்து உட்கார வேண்டியதானே. உன்னுடைய தாத்தா காலத்தில் ஒரு பெண்ணுடைய சாபம் உங்க குடும்பத்துக்கு இருந்து சில பாவங்களையும் துயரங்களையும் அனுபவிக்க வேண்டும் என்ற விதிகள் 2 தலைமுறைகளாக இருக்கிறது. அதுல உன்னுடைய மனைவி வழியில் உள்ள செய்த புண்ணியங்கள் இப்போ உங்களை தளர விடாமல் காத்திருக்கிறது. இவனுக்கு சிறந்த உத்தியோகம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் அரசாங்கத்தால் கிடைக்குமா, பிரைவேட்ல நடக்குமா, அல்லது சுயமா தொழில் நடத்த வேண்டுமா என்ற ஒரு குழப்பம் உங்கள் உள்ளத்தில் இருக்கிறது. உண்மையாடா? என்ன படிச்சிருக்க?
Diploma civil.
கால் ஒன்று வா. இல்லையா? நம்ம சொன்னா யாரு கேட்டா?
ஆ ஆ சரி. மாசி சிவராத்திரிக்கு பின்பு இவனுக்கு வெளிநாடு சம்பந்தமான வேலைகள் கிடைக்கும். அதுக்கு வேண்டிய தொடர்புகளை இப்பொழுதே ஏற்றுக்கொள்ளலாம். வெற்றி அடைந்து ஜெயிச்சு வர வைக்கிறேன். அதுக்கு பிறகு இன்னொரு வீடு உருவாக்க வேண்டிய நிலைமை தோன்றும். அதையும் ஜெயிச்சு தந்துடுறேன். இப்போதைக்கு ஒரு இடத்துல பத்திரத்துல தெளிவான ஒரு அளவீடு இல்லாத ஒரு குழப்பம் இருக்கும். அதையும் பக்குவம் பண்ணி தந்துடுறேன். காலில் வந்துட்டு வரலாம். என்னடா தம்பி நல்லா இருக்கியா? உன் கூட பிறந்தவங்களாம் எங்கப்பா இருக்காங்க?
கூட பிறந்தது வந்துட்டு நம்ம அண்ணன்லாம் இல்லை, யாரும் இல்லைங்க. நான் ஒரு ஆள் தான்.
அந்த வம்சத்தார்கள் இருக்காங்க.
ஆமாம், அக்கா இருக்காங்க.
அதாவா கண்ண முடுறா தம்பி. இந்தா இப்படி வெளிநாட்டு வேலையை பெறுவாய், வெற்றி அடைந்து வருவாய்.
ஐயா ஐயா ஐயாவுக்கு ஒரு கோயில் கட்டணும், குடும்பத்தை வந்துருக்கு.
வாங்க கேட்கலாம். கோயில் கட்ட போறீங்களா?
ஆமாம், கருப்பண்ணசாமி கோயில் கட்டணும். ஏற்கனவே இருக்கு கோயில்.
அது பேசும்போது விட மாட்டாங்களே, யாரு கட்டணும்?
நாங்கள் பங்காளியெல்லாம் கும்பிட்றோம். அது கோயில் இருக்கிறது தப்பாக காளி கருப்பணம் இருக்கிறது.
இப்போதைக்கு அந்த பேச்சை போய் நான் பார்த்தேன். கொள்கை மாறாட்டமான வார்த்தைகள் அங்கே நடந்துகிட்டு இருக்கு. தெளிவில்லை. காளியை எதுக்க வைத்தது ஒன்றும் தவறில்லை. ஆனால் சற்று வலது பக்கம் வைத்திருக்கணும். அதுதான் தெளிவு. அடுத்து கட்டும்போது அதை மாத்தி தாரேன். தை மாதம் ஆரம்பிக்கலாம். வெற்றி உண்டு. கருப்பசாமிக்கு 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 நீதிமன்றம் சம்பந்தமாக தொடர்புடையது யாருப்பா? ராம்நாட்டு பகுதி நீதிமன்றம் தொடர்பு. கோர்ட்ல ஏதோ வச்சிருக்கீங்களா? வாங்க.
அதான் ஒன் சைடா நில்லுங்க, ஆள் வரது போட்டு நிக்கிறோம்.
என்னம்மா கோர்ட்ல இருக்கு? அப்படியா? இது யார் இந்த பையன்? வா கூட வாடா. என்ன புறப்பட்டாச்சா? இந்தாங்க
வர சொல்லுங்க, வர சொல்லுங்க. சேர்ந்தவங்க உள்ள விட்டுருங்க, போதும்.
இந்தாங்க, வெற்றி ஆகி தரேன். பணம் கிடைக்கும் ஹோட்டல் குடும்பத்துக்கு. அப்படி எல்லாரும் சேர்ந்து கும்பிடும் பொழுது என் தங்கை பேச்சியும் காளியும் உங்களுக்கு துணை தெய்வமாக இருப்பார்கள். ஆனா அங்க அந்த காலத்துல கிடாயெல்லாம் வெட்டி கும்பிட்டீங்க. இப்போ கெட்டாத குறை ஒண்ணு இருக்கு. என்னைக்குடா செய்வீங்க? செஞ்சிருவீங்களா? கால் வந்துட்டுவாங்க. உன் வீட்டுக்காரங்க உன் இடத்துல இருக்கக்கூடிய வழக்கை நீக்கி வெற்றியாக்கி தாரேன். இப்போதைக்கு உனக்கு தொழில் பார்க்க முடியாத மனக்குழப்பமும் இடைஞ்சல்களும் இருந்துகிட்டு இருக்கு. உன்னை அறியாமலே மனசு கட்டு விடுது, உற்சாகமா போக முடியல. அதுல மாந்திரிகம் எதுவும் நடந்திருக்குமோ அப்படிங்கிற குழப்பம் உன் மனசுல நடந்தது உண்மை. தெளிவு பண்ணித்தானே நான் கால் வந்துட்டு வா. பக்கத்துல வரலாம். இந்தா கட்டறுத்து ஜெயிச்சு தாரேன், பக்கத்துல வாமா. இந்த பிள்ளை கையால மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். பக்கத்துல வரும். நான் எதுக்கு எதிர்த்து வந்தாலும் விபூதி பூச மாட்டேன். இந்தா நல்லாரு.
வழி விடுமா, வழி விடுமா. ஆமா ஆமா, முன்னாடி வா.
இந்தா வீடு கட்டி வாழ வைக்கிறேன், நல்லா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. புண்ணியம் பெறுவாய் மகளே.
பேத்திக்கு முடியல, நல்லா பேத்தி.
அடுத்து பேசுவோம். பேத்தியை பத்தி பின்னால பேசுவோம்க்கா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு வர யாரு? அப்படியா? தொண்டை. பையனுடைய எதிர்கால வாழ்க்கையை பற்றி மனவேதனைப்பட்டு வந்தது யார்? சொன்னாலும் குற்றமடா. வாமா வா. முன்னோர்கள்ல ஒரு பெண்ணடியாள் 2 கல்யாணம் முடித்தவள் உண்டாமே. சரினா சொல்லவா? கதையா சொல்லிக்கிட்டு இருக்கேன். உன்னுடைய முன்னோர்கள் ஒரு பெண்ணடியாள் 2 கல்யாணம் முடிச்சவா இருக்கா, புரியுதா? அந்த வம்சத்துல பிறந்து இன்னைக்கு நிம்மதி இழந்து வேதனை அடைந்து வந்த மகள் தான் நீ. கால் வந்துட்டு. அப்படியா? சரி, ஓகே. என்னம்மா சும்மா இருக்கேன். உன் மகனுக்கு என்னடா செய்யணும்?
மகனுக்கு நல்ல மாலை மாலை எடுத்து கொடுக்கணும் சாமி.
மாலை தான் அவன் போட்டுக்கிடுவானா, உனக்கு என்னப்பா? அவனுடைய புத்தியை பத்தி உனக்கு தெரியுமா?
அதைத்தான் சாமி கேட்டு வந்தேன்.
அப்படி என்ன தெரியுமா? அவன் நல்ல பக்குவப்பட்ட ஒரு பெரிய ஒரு பொம்பளைகிட்ட பழகிக்கிட்டு இருக்கான். அவன் மனசை அங்கிருந்து பிரிச்சு வெளியில கொண்டு வரணும். கால் வந்துட்டுவான். நல்ல பக்குவப்பட்ட பொம்பளைகிட்ட தப்பான வாடா வா, ஓடியா ஓடியா ஓடியா. வைகாசி மாதம் கல்யாணத்தை நிர்ணயித்து வெற்றியடைய வைக்க. பக்கத்துல வா. இந்தா பூவும் பொட்டுமா புன்னகையோடு வாழ்வார்கள். ஆம்பளை பையன் பிறப்பான் மொத பிள்ளை கருப்பசாமின்னு பேர் வை. பொம்பளை பிறப்பான் ரெண்டாம் தரம் அமராவதினு பேர் வை. நல்லா இருக்கு. இந்தா காசு பணத்தோட கண்குளிர வாழ்வ.
இது சாமி குலசாமியே கருப்பசாமி சாமி.
நான் தான் போயிட்டு வா, சந்தோஷமா இரு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. பரமக்குடி பரமக்குடி
வழி விடுங்க, வழி விடுங்கம்மா.
கால் வந்துட்டு வரலாம்.
சாமி கூப்பிட்டா ஒரு ரூபாய் மிச்சம் எல்லாம் உட்காருங்க ஐயா. அடுத்து கூப்பிடும் போது வாங்க.
பேரனுடைய வாழ்க்கையும் நல்லா ஆக்கணும். ஒரு மகன் தொழிலால கடன் பட்டு துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கான். அவனை கடை தேற்றக்கூடிய நேரம் வந்தாச்சு. ஜெயிச்சு தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம். வேற என்னப்பா வேணும்?
சாமி, என் பையன் வெளிநாடு போகணும்.
அடுத்த மாதம் அவனுக்கு எல்லாம் தயாராயிரும்.
சரி
வயது போதும்னு நினைக்காத, அவனை நான் அனுப்பி வைக்கிறேன்.
சரி.
செல்வத்தோட வர வைக்கிறேன்.
வீட்டில் குலதெய்வம்.
அது மட்டும் தான் நிக்கி. என்னன்னு பின்னால பார்ப்போம். கருப்பசாமிக்கு மதுரை அரசாளும் மீனாட்சி. யாரையும் தடிறாங்க.
RSA flash media என்கிற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் கொடுத்து வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் போடுங்க.